ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வர வர பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் சேனல் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டை வேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஒன்றுத்துக்காக விஷயத்தெல்லாம் ஒரு நியூஸாக க்ரியேட் பண்ணி அதையே வந்து டிவிலையுமே யூடியூப் சேனல்லையுமே தம்ப்நெயிலெல்லாம் வச்சு போடுறாங்க. மட்ட வேஸ்ட்டாக இருக்குது. நானெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல. நானெல்லாம் இந்த ஒரு மாதமாக தான் இந்த யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். அது ஏதோ ஒன்று கண்டென்ட்டு க்ரியேட் பண்ணி எனக்கு வேலை செய்கிற கேப்பில் ஏதோ நினைக்காத வச்சு அதை ஒட்டி கண்டென்ட்டாக வச்சு நான் போட்டுட்டு இருக்கிறேன். இது நான் எல்லாம் எவ்வளவோ பெ பெட்ரு. அந்த இந்த அது இந்த தந்தி டிவிக்காரன் இருக்கிறான் பார்த்தீங்களா, அட்டை வேஸ்ட்டுங்க. அவன் போடுற நியூஸ் சேனல்லாம் அவனோட சேனலெல்லாம் பிளாக் பண்ணிடணும் என்னை கேட்டால். அதெல்லாம் குழந்தைங்க பார்த்துச்சுன்னா கேவலமாக மனநிலை மாறிடும் குழந்தையோட மனசெல்லாம். அது பெண்கள், குழந்தைகள், அது ம மற்ற சேனலுமே அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறானுங்க. இந்த வழிப்பறி, கஞ்சா கேஸு, போதை கேஸு, அப்புறம் முதல்ல நியூஸ் பேப்பரை பார்த்து தான் நியூஸ் பேப்பர் தான் இந்த மாதிரி விஷயங்களை இப்போ டிவிலையும் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சுட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரமுமே இருபத்தி நாலு மணி நேரம் இன்ட்டு ஏழு நாள் இதே சே சேனலை நீ ஓப்பன் பண்ணால் இதே தான். கஞ்சா கேஸு, வழிப்பறி, பா பாலியல் தொல்லை, பெண்களை இழிவுபடுத்தி பேசுகிறது, சினிமா துறை, சினிமாவை த சினிமாவில் நடக்கிற கேவலமான சினிமாக்காரனுங்க அவனோட லைஃபே அப்படித்தான், கேவலமான லைஃபு தான் அவனுக்கு. இப்போ சினிமாவில் மட்டும்தான் அவன் ஹீரோ. அவனுக்கு பர்சனல் வாழ்க்கையில் பூஜ்ஜியத்துக்கு ம பூஜ்ஜியம்தான் அவனுங்க. அதனால் அட்டை வேஸ்ட்டு. இந்த மாதிரி சேனலெல்லாம் பார்க்குறது இந்த கேபிள் கனெக்ஷனே கட் பண்ணிடலாம் என்னை கேட்டால். கேபிள் கனெக்ஷனே கட் பண்ணி டிவியே வேண்டாம். நம்ம ஒவ்வொரு வீட்டில் டிவி, கேபிள் கேபிள் கனெக்ஷன். அது போக நியூஸ் சேனலாக எப்படின்னா நாடகங்க அதே மாதிரி தான். இதுக்கு அவங்கவுங்க வீட்டில் நடக்கிற வீட்டில் நடக்கிற விஷயங்களை அவன் அவன் யூடியூப்பில் வீடியோ போட்டாவே எவ்வளவோ பரவாயில்லையாட்டுக்குது. அது எவ்வளவோ பரவாயில்லை. அந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறது எவ்வளவோ பரவாயில்லையாட்டுக்குது. இவனுங்க அந்த மாதிரி தான் சேனல்ஸ் நடத்துகிறானுங்க. அட்டை வேஸ்ட்டு. தயவு அது தந்தி டிவிக்காரன் ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப தரமட்டமான சேனல் அவனுக்கு தான். பாய்.